அம்மா புறமெரித்தென் பரம்பொருளே சர்வேஸ்வரே.
செய்ய தன்னானம் தானே நானே நன்னம் தன்னம் தானே நன்னம் தன்னம் தானானே நானே நானே நன்னம்.
அசையாரனைய வழி இருக்க தாயே மற்ற அம்மா தாயே மற்ற அந்த கன்னியரை கெஞ்சிடுதல் முறையோகம்மா.
செய்ய தன்னானம் தானே நானே நன்னம் தன்னம் தானே நன்னம் தன்னம் தானானே நானே நானே நன்னம்.
அசையாரும் இடத்தில் சொல்லாமல் வேறு எந்த தாயே வேறு எந்த அந்த குருவிடத்தில் சொல்லுவது முறையோகம்மா.
செய்ய தன்னானம் தானே நானே நன்னம் தன்னம் தானே நன்னம் தானானே நானே நானே நன்னம்.
தச்சு இங்க ஓடியா, இங்க ஓடியா, இங்க வா.
அசையார் மண்ணளக்கும் சமயபுரம் மாரியம்மா தாயே மாரியம்மா அம்மா மக்களுடைய குறைகளையே கேட்டிடம்மா.
அப்படி செய்ய தன்னானம் தானே நானே நன்னம் தன்னம் தானே நன்னம் தன்னம் தானானே நானே நானே நன்னம்.
அகைய சமயபுரத்தாளே மாரியம்மா தாயே மாரியம்மா அம்மா சங்கடியே எங்க முன்னே வரும் அம்மா.
செய்ய தன்னானம் தானே நானே நன்னம் தன்னம் தானே நன்னம் தன்னம் தானானே நானே நானே நன்னம்.
அகைய கத்தி கதறுகிறோம் கேட்கலையோ அம்மா கேட்கலையோ அம்மா கல்லோதான் உன் மனது கரையலையோ.
ஹேய் அப்படி செய்ய தன்னானம் தானே நானே நன்னம் தன்னம் தானே நன்னம் தன்னம் தானானே நானே நானே நன்னம்.
அகைய கல்லும் கரையும் உன் மாரியம்மா தாயே மாரியம்மா அம்மா மனங்கரையால் மின்னாதிதம் தாயே மாறி.
லைவ் தானுங்க. லைவ். இல்ல இல்ல, நம்மாலே ஆடுறது.
செய்ய தன்னானம் தானே நானே நன்னம் தன்னம் தானே நன்னம் தன்னம் தானானே நானே நானே நன்னம்.
3 லைன் மட்டும்.
காரண பொருளே வாழே, காரண குருவே வாழே, கடாச்சகம் தந்தருள்வாய் வாழே.
காரண பொருளே வாழி, காரண குருவே வாழி, கடாச்சகம் தந்தருள்வாய் வாழி, பாரினில் சிறக்கும் தெய்வம் பழனியின் கிரியோன் வாழி,
பாரினில் சிறக்கும் தெய்வம் பழனியின் கிரியோன் வாழே. பார்த்தோருக்கும் கேட்டோருக்கும் படித்தோருக்கும் ஆடினோருக்கும் பாடினோருக்கும் சபையோருக்கும் வாழியோ வாழே.
வாழியோ வாழி.
பாலதண்டாயுதபாணிக்கே, உத்தமலிங்கேஸ்வரருக்கு.
ஒரு வட்டக்கும்மி போட்டிருக்கலாம் ஐயா. ஐயா ஒரு வட்டக்கும்மி போட்டுடலாங்க ஐயா. எல்லாரும்
ஆ?
போன் இல்ல. தொட தொட.
இருங்க, அப்படியே இருங்க அக்கா. எல்லாம் ஒரு வட்டமா இல்லைங்க, வட்டக்கும்மி போட்டுக்கலாம்.
ஏய் வட்டக்கும்மி ஓடு.
வட்டமா.
அக்கா அங்க பார்த்து லைட்டா லைட்டா திருப்பி.
ஏ ஒடியா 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 எல்லாம் உள்ள வாங்க. கும்மியாடுறவங்களாம் வாங்க. ஏ மாப்பிள
ஐயா
போடே போடே, அசுபனுக்கு முன்பிறந்த யானை முகத்தோனே நான் அதிபன் நானே அந்த அருமை மாறி கதை படிக்க அருள் புரிவானியோ.
ஐயா சென்டர்ல போயிருங்க, சென்டர்ல போயிருங்க. வச்சிருங்க.
தண்ணி
அங்க ரவுண்டா அக்கா, ரவுண்டா
என் சந்திரந்து வாரு இந்த கருமாரி கதை படிக்க அருள் புரிவானியோ.
அங்க ஒரே லைனா சிங்கிள் லைனா உள்ள ஒரு உள்ள வந்து
அறவல்லி சூரவல்லி அழகு சுந்தரவல்லி அந்த அருமை தங்கை செல்வி அந்த அருகிங்கம்மா கும்மி நம்மா ஆத்த வேற சொல்லி. ஓட மரியவ பிறந்த இடம் மலையாளம் மாந்தேசோ அது மங்காத பிரகாசம் அது மணக்குதுவார் கொண்டையில மல்லிகை போவாசோ. ஓட தேவாதி தேவர் வணங்கும் செந்தூர் வடி வேலா ஒரு திருச்செந்தூர் பாலா இந்த சிறியோ நான் கதை படிக்க கருள் புரிவாய் நீயோ. ஓட தண்ணியோ தேமா பிணைஞ்சு தட்டி தட்டி வைப்போம் நாங்க தகுந்த வரோம் கேட்போம் அந்த தகுந்த வரோம் தந்திடுவாள் நம்ம முத்து மாறிய. ஓட நெய்யோ தீமா பிணைஞ்சு நெட்டு நெட்டு வைப்போம் நாங்க நினைச்ச வரோம் கேட்போம் இந்த நினைச்ச வரம் தந்திடுவா குண்டத்து காளி.
கொடை தண்ணியொட்டி மாப்பனங்கே தீர்ப்போ நம்ம தகுந்த வரோம் கேப்போ, இந்த தகுந்த வரோம் தந்திடுவாய் கொண்ட காளி. கொடை மரியவ பிறந்த இடம் மலையாளம் தேசம், அது மங்காத பிரகாசம், அது மணக்குது கொண்டையிலே கரும்பு மலர் வாசம். கொடை காளியவ பிறந்த இட கலிங்க நாடு தேசம், அது மங்காத பிரகாசம், அது மணக்குது கொண்டையிலே மல்லிகை பூவாசம். கொடை கொட்டி சத்தங்குளவ கட்டி கோயில விட்டு வருவா, நம்ம குறைகளையும் அறிவா, இந்த குழந்தை இல்லா பெண்களுக்கு குழந்தை வரமும் தருவாய். கொடை மணியோச சத்தம் கட்டு மாளிகை விட்டு வருவா, நம்ம மனக்குறையோ அறிவா, இந்த மனமுடியா பெண்களுக்கு மாலை எடுத்து தருவார்.
Okay, super. Okay okay. போகுது எல்லாம் அத்தையெல்லாம் வீட்டுக்கு போனவங்க. ஓகே, சூப்பருங்க ஐயா, சூப்பர். ஆ, அம்மா அமுச்சு அம்மா சொல்லி இது வாங்கி தரேன். ஆ, எல்லாம் பாய் சொல்லுங்க. பின்னாடி போய் சொல்லுங்க. பின்னாடி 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 பின்னாடி. ஆ, ஓகே. இங்க வா, அங்க சொல்லணும். ஏன் முன்னாடி சொல்லி பண்றது? கேமரா முன்னாடி சொல்லணும்ல. ஏய், அங்க போ. இரு இரு, ஆ, சொல்லு. பின்னாடி போனா தான் தெரியும். பின்னாடி போனா தான் தெரியும். ஆ, okay super. Okay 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 super. Okay okay okay. அப்படியே நில்லுங்க, ஓடியாராதீங்க, நில்லுங்க, அப்படியே நில்லுங்க. ஆ, இப்போ குதிங்க. Okay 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 okay, super.